ஹாய் பீப்புள்ஸ், ஒரு தரமான சம்பவத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நம்ம இந்தியா செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேங்க் லோன் வந்து வீட்டு கடன், அதுக்கப்புறம் ஏதாவது காரு பைக்கு கடன் மட்டும் தான் வந்து வசூலிக்கிறாங்க. விஜய் மல்லையாலாம் திருடிட்டு போயிட்டானே, அவனால ஏன் விசாரிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு இல்லையா? அந்த கம்ப்ளைண்ட்ஸை இப்போ வந்து நம்மளால் சொல்லவே முடியாதுங்க. என்ன ரீசன்னா, நிதியமைச்சர் வந்து இடியோட பேங்க்கில் வந்து விஜய் மல்லையாவோட பணத்தை 2 மடங்கு வந்து வசூலித்து கொடுத்துருக்காங்க. அந்த நியூஸை தான் படிக்க போகிறோம். கடனை விட 2 மடங்கு வசூலா புலம்பும் விஜய் மல்லையா அப்படின்னு டாபிக்கு. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் மீதான கடன் 1200 கோடி வட்டியுடன் சேர்த்து 6203 கோடி என்று டெப்ட் ரிகவரி ட்ரிபுனல் தீர்ப்பளித்தது. ஓகேவா? அதாவது ட்ரிபுனல் அப்படிங்கிறது தீர்ப்பாயம். தீர்ப்பாயம் அப்படின்னா விரைந்து முடிக்க வேண்டிய விஷயங்களை விரைந்து முடிக்கின்ற நீதிமன்றம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க மேலே நீங்கள் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பாஸ் பண்ணணும், கோர்ட்டில் பாஸ் பண்ணுறீங்க, ரொம்ப நாள் ஆகுது, தாமதம் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரிபுனலில் கால் பண்ணலாம். ட்ரிபுனல் கால் பண்ணிங்கன்னா அவங்க உடனடியாக தீர்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதான் ட்ரிபுனல் தீர்ப்பு. ஆனால் அமலாக்கத்துறை மூலம் எனது சொத்துக்கள் 14,131.60 கோடி பறிமுதல் செய்யப்பட்டதாக நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் அறிவித்தார். அமலாக்கத்துறையும் வங்கிகளும் 2 மடங்குக்கு மேல் கடனை எப்படி எடுத்தார்கள் என்பதை சட்டப்பூர்வமாக நியாயப்படுத்த முடியாவிட்டால் நான் கூறும் நிவாரணத்துக்கு எனக்கு உரிமை உண்டு அப்படின்னு விஜய் மல்லையா வந்து தெரிவிச்சிருக்காருங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இது வந்து செம நியூஸ் இல்லை. ஓகே, இனி எல்லாருக்கும் வந்து பேங்க்குனா ஒரு ரெஸ்பெக்ட் வரும் இல்லைங்களா? ஓகே, இடியோட பேங்க்கில் வந்து இந்த கடனை வந்து வசூலித்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்கிலீஷில் தெளிவாக போட்டிருக்கு. The Debt Recovery Tribunal adjudged the KFA debt at rupees 6,203 crore, including rupees 1,200 crore of interest. அப்பா, 1200 கோடி வட்டி மட்டுமே. The FM announced in Parliament, FM Finance Minister, that through the ED bank have recovered the rupees 14,131.60 crore from me against the judgment debt of rupees 6,203 crore, and I am still an economic offender. Unless the ED and bank can legally justify how they have taken more than 2 times the debt, I am entitled to relief which I will pursue. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து தன்னோட நியாயத்தை முன்வைக்கிறாராம்.
அதாவது 6203 கோடி வந்து வசூலிக்கு வந்துட்டு, ஓகேவா, 623 கோடி வசூலிக்கு வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் வட்டியோடு சேர்த்து 1200 கோடி வசூலிக்கு வந்துட்டு 14,131.60 கோடி, 60 லட்சம், ஓகேங்களா? 60 கோடி வந்து 60 கோடி, ஓகேங்களா? ஓகே, 14,131.60 கோடி வந்து வசூலிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து விஜய் மல்லையா வந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு, ஓகேங்களா? பாராளுமன்றத்தில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் வந்து 14,131.60 கோடி ரூபா வந்து நாங்கள் வந்து விஜய் மல்லையாட்டேருந்து பணம் வாங்கியிருக்கோன்னு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருக்காங்க. அந்த நியூஸ் வந்து வெளியே வரல பார்த்தீங்களா? ஓகே, நம்ம நாடு செய்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து பிஜேபி செய்கிற நல்ல விஷயங்கள்லாம் வந்து வெளியே வர்றது கிடையாது, ஓகேங்களா? ஓகே, இப்போ கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நியூஸ் வந்து விஜய் மல்லையா வந்து அவரோட எக்ஸ் தளத்தில் போட்டதுனால வந்திருக்கு, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் ப்ளீஸ். இது நியூ சேனலு, பழைய சேனல் இல்லை. ப்ளீஸ் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை இப்போ திரும்பவும் கிளிக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? Thank you.